வணக்கம். இன்றைய காலகட்டத்தில் இந்திய பொருளாதாரத்தை போக்கை மீள்பார்வை செய்ய வேண்டும். மீள் பார்வை எப்படி relook at the policy prescription and policy implementation. இப்போ மத்திய அரசுக்கிட்ட என்ன பொருளாதார கொள்கை இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த குளோபலைசேஷன், ப்ரைவேட்டைசேஷன், லிபரலைசேஷன் அதை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. அதுலேயும் முக்கியமாக என்னன்னா, ப்ரைவேட்டைசேஷன் தான் தலை நூக்கி தலை விரித்தாடுகிறது. 1991 PV Narasimha Rao இருக்கின்ற காலகட்டத்திலேயே கொண்டு வரப்பட்டது புதிய பொருளாதாரம். அதை நம்ம விழாவாரியாக பேசியிருக்கோம். ஆனால் அதனுடைய வெளிப்பாடு, விளைவு இன்று இந்திய மக்களால், உலக மக்களால் உணரப்படுகிறது. இந்த மாதிரி காலகட்டத்தில் பெரும் அறிஞர்கள், பொருளாதார வல்லுநர்கள், அரசியல்வாதிகள், அரசியல் ஞானிகள்லாம் பேசுகிறாங்க. அங்கெல்லாம் பேசுனா மேலை நாடுகளில் பேசுகிறாங்க. அப்புறம் பொது உடைமை பொருளாதாரம் உள்ள நாடுகளில், சீனா போன்ற நாடுகள் எல்லாம் பேசுகிறாங்க, செயல்படுத்துகிறாங்க. ஆனால் மூன்றாவது உலக நாடுகள் என்று சொல்லப்படுகின்ற ஆசிய நாடுகள், ஆப்பிரிக்க நாடுகள், லாத்தின் அமெரிக்க நாடுகள் இதில் பேசுறது கிடையாது. இங்கே கலப்பு பொருளாதாரம் என்று சொல்லி அதில் முதலாளித்துவம் இல்லை, சோசியலிசம் இல்லை, இது ஒரு தறிக்கட்ட முறையில் போயிட்டுருக்கு. அப்படி டிஸார்டராக ஒரு பொருளாதாரம் இருந்தால் அது யாருக்கு சாதகம் அப்படின்னா, இந்த பொருளாதாரத்தில் பலனடைகின்ற பெரும் பணக்காரர்கள், வணிகர்கள், இவர்களுக்கு தான் நல்லது. அப்போ இப்போ நான் ஒரு அந்த குரோத்து பார்த்துன்னு பொருளாதார வளர்ச்சியில் என்னங்கிறத சொல்லும்பொழுது, அக்ரிகல்ச்சர் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய முக்கியமான தொழில்துறை. இந்திய பொருளாதாரத்தில் ஒரு மூன்று விதமாக எப்போதுமே எல்லாருமே பிரித்து சொல்வார்கள், பொருளாதார அறிஞர்கள் சொல்வார்கள். அதில் என்ன அப்படின்னா, முதல்ல வேளாண்மை துறை, ரெண்டாவது தொழில்துறை, மூன்றாவது சேவைத்துறை. இதனில வெளிநாட்டிலேருந்து இறக்குமதி செய்வது, ஏற்றுமதி செய்வது அப்படின்னு அந்நிய துறை, அந்நிய வியாபாரத்துறை, வர்த்தகத்துறை. அதனால் இதில் எந்த துறை ரொம்ப முக்கியம், எப்போதுமே சார்ந்து இருக்கக்கூடியது நம்மால் எல்லாருமே எல்லா தொழிலாளர்களும் விவசாயத்துறை, விவசாய பொருள்களை மூலதனமாக கொண்ட மற்ற துறைகள், அது இந்த எஸ்எம்எஸ், இது எம்எஸ்எம்இ அப்படின்னு சொல்லுவாங்க, மைக்ரோ சுமாலு, மீடியம் அப்படின்லாம் சொல்லுவாங்க. இன்னைக்கு வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இப்போ சமீபத்தில் கூட கோயம்புத்தூரில் நிதியமைச்சர் வந்திருக்கும் போது அதில் வரி விதிப்பை பற்றி அவங்க சொன்னாங்க. அதில் ஒரு சிம்பிள் எப்படின்னா, இந்த வரி விதிப்பு முறையில் உள்ள குறைபாடு, பண்ணுக்கு வரி கிடையாது, அதில் உள்ள ஒரு கிரீமு அல்லது ஜாம் வச்சோம்னா அதுக்கு வந்து வரி 18ன்னு சொன்னோம். இது முதல்லயே பல முறை எல்லாராலும் பேசப்பட்டது. இங்கே நான் ஏன் இதை எடுத்துக்காட்டாக சொல்கிறேன்னா, இது ஃபிஸ்கல் பாலிசி. ஃபிஸ்கல் பாலிசின்னா பட்ஜெட் பாலிசி. பட்ஜெட் பாலிசி என்ன? வரவு, செலவு, கடன், இந்த மூணையும் டீல் பண்ணுறது. இது ஒரு நாட்டினுடைய தொழில் வளர்ச்சி, விவசாய வளர்ச்சி, சேவைத்துறை, இதையெல்லாம் பாதிக்கக்கூடியது. ஏற்றுமதி இறக்குமதின்னு. அதுக்கு தான் இதை கூறியது கூறல் அப்படின்னு சொன்னதே திரும்பி சொல்றது எப்படின்னா, நேயர்கள் இதில் ஞாபகம் வச்சுக்கணும். பட்ஜெட்டுங்கிறது ஏதோ சாதாரணமானதல்ல, கொள்கை வெளி செயல்பாட்டை கொண்டது. நாம் எதை அடைய விரும்புகிறோமோ அதற்கு ஏற்றாற்போல் வரி விதிப்பது, வரி வசூலிப்பது, புதிய வரி போடுவது, சில வரி சலுகைகள் கொடுப்பது, சில வரி தள்ளுபடி செய்வது, கடன் வாங்குவது, அதுக்கு வட்டி கொடுப்பது, முதலீடு செய்வது, அதுக்கு வந்து வட்டி வாங்குவது, கொடுப்பது, இப்படியெல்லாம் செய்வது எப்படின்னா இந்த பட்ஜெட் முடியும். அதனால என்னன்னா நிதி கொள்கை, பண கொள்கை அப்படின்னு. இப்ப நிதி கொள்கைங்கிறது பட்ஜெட்ல இருந்து நிதிநிலை அறிக்கைன்னு அதான் சொல்றது. அது ஒரு ஆண்டுக்கு போடுறது. இப்போ போடுறோம், இப்போ அடுத்த மாதம், அடுத்த வருடம் பிப்ரவரி மார்ச் வரையிலும் அப்படின்னுட்டு. இப்ப எதற்காக இதை இந்த பீடிகை போட வேண்டியது அப்படின்னா, மிகப்பெரிய ஒரு துறை என்பது விவசாயத்துறை. இது அந்த காலத்துல இது நான் சாதாரணமா சொல்லுவேன், உண்ணும் உணவாக உயிருக்கு துணையாக இருப்பது நெல், அரிசி அப்படின்னு. கண்ணுக்கு இனிமையாக கருத்துக்கு கிளிகிழிப்பை ஊட்டுவது கரும்பு, நாக்கு சுவையாக இருப்பது. இதை எதோட ஒப்பிட்டு சங்க கால இலக்கியத்துல பாடியிருக்கான் ஒரு புலவன்னா, மனைவி போன்றவள் அந்த நெல், இந்த கரும்பு என்பது பார்ப்பதற்கு கண்ணுக்கு அழகாக இருப்பது அப்படிங்கிறத பரத்தையரை பற்றி சொல்றோம். அப்ப உண்ணும் உணவாக உயிருக்கு துணையாக இருப்பது அரிசி, அதை மட்டுமே. அதாவது இதை சொல்லும் போது சொல்லுவாங்க, man can live on food alone. மனிதன் எதில் வாழ முடியும், உயிரை வந்து பெற்றிருக்க முடியும், நிறுத்தி கொள்ள முடியும் என்றால் உணவில் தான். அப்ப இந்த உணவு அப்படி தரக்கூடிய விவசாயம் சரி, அதனுடைய நிலைமை இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, அதை தாண்டி எங்க போயிட்டாங்க? இப்ப கிட்டத்தட்ட 59-60 விழுக்காடு மக்கள் அதில் வேலை செய்கிறாங்க. ரொம்ப எஃபெக்டிவா சொன்னோம் அப்படின்னு சொன்னா 45 விழுக்காடு. பல பேர் கிராமப்புறத்திலிருந்து நகர்ப்புறத்துக்கு போயிடுறாங்க. அங்கே போய் பல்வேறு துறையில வந்து கார் ஓட்டுநராகவோ அல்லது ரிக்ஷா இழுக்கக்கூடியவர்களாகவோ கட்டட வேலைகளுக்கோ சுமை தூக்குவதோ இப்படி பல தொழில்களில் வந்து போயிடுறாங்க. பாதுகாப்புக்கு செக்யூரிட்டி இப்படியெல்லாம் போயிடுறாங்க. இப்போ அதை எப்படியும் 45 விழுக்காடு விவசாயத்தில் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம நாட்டு வருமானத்தில், உள்நாட்டு வருமானத்தில் அது எவ்வளோ தருது? 18% தான். இங்கே தான் இந்த முரண்பாடு. 45 விழுக்காடு மக்கள் தொகையில கிட்டத்தட்ட இப்போ இந்தியாவுடைய மக்கள் தொகை என்னங்கிறீங்க, 1.4 பில்லியன். நமக்கு வந்து இப்படி இருக்கு, 140 கோடி மக்கள் இருக்கிறாங்க. இதுல 40 விழுக்காடு விவசாயத்தில் இருக்காங்க. இதுலெல்லாம் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, இது வந்து டிஸ்கைஸ்டு அன்எம்ப்ளாய்மெண்ட் இருக்கு. வேலையில இருக்கான தவிர இவன் முழு வேலையில இல்லை, அவனுடைய திறமைக்கு தகுந்தபடி இல்லை, அல்லது திறமைக்கு தகுந்தபடி அவன் வேலையில் அமர்த்தப்படவில்லை. அப்போ முழு வேலையில் இருக்கான்னா ப்ரொடக்டிவிட்டியை வைத்து சொல்வது, லேபர் ப்ரொடக்டிவிட்டி. இப்போ 45 விழுக்காடு மக்கள் தொகையில விவசாயத்தில் ஈடுபடுறாங்க. ஆனால் நாட்டு வருமானத்துக்கு எவ்வளவு இருக்கு? 18% தான். அதே நேரத்தில் இண்டஸ்ட்ரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னா அது சும்மா 20-23% தான் வருது. அப்போ எது வந்து சேவைத்துறை எவ்வளோ வருது அப்படின்னீங்கன்னா 52% வருது. இப்போ இங்கே கவனிக்கணும் அந்த ஆர்டர். நான் இப்போ என்னுடைய உரை தொடக்கத்தில் நான் சொல்லும்போது என்ன சொன்னேன், குரோத் பாத், வளர்ச்சி பாதை. வளர்ச்சி பாதைன்னா இப்படி தான் வரும். அக்ரிகல்ச்சர் ரெவல்யூஷன், அப்புறம் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷன், அப்புறம் தான் சேவைத்துறை. இந்த முதல் இது ரெண்டு ரொம்ப முக்கியம். சீனாவில் சொல்லுவான், Chinese economy walks on two legs. அப்போ இரண்டு கால்களை நடக்கிறது என்றால் ஒன்று வந்து விவசாயம், இன்னொன்று தொழில். அதுக்கப்புறம் தான் சேவைத்துறையில் வந்தாங்க. இன்னைக்கு செமி கண்டக்டர் உலகத்துல கொடி கட்டி பறக்கிறாங்க. இப்போ அதே மாதிரி வந்து இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ட்ரோன்ஸ் உற்பத்தியில், எலக்ட்ரிக்கல் அந்த எலக்ட்ரானிக்ஸ்லாம் ரொம்ப லீடிங்காக இருக்கிறாங்க அவங்களும் தைவானும். அப்புறம் தான் வந்து அமெரிக்காலாம் வருது. அந்த மாதிரி இப்போ என்ன சொல்கிறான், industrial hub of the world Chinese, manufacturing hub America கூட இல்லை. அது மட்டும் இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஐந்தாவது பெரிய லார்ஜஸ்ட் எக்கானமி, ஐந்தாவது பொருளாதார உள்ளது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் குளோபல் பூலில் வந்து ரெண்டாவது இருக்கும். இன்டலெக்சுவல்ஸ் நிறைய இருக்கிறது, ட்ரெயின்ட் அப்படிலாம் இருக்கும். ஆனால் இதில் வேலையில் போடக்கூடிய அளவுக்கு ஸ்கில்டு எவ்வளோன்னா ஒன்லி 19% தான் இருக்கும். இந்த எம்ப்ளாயபிலிட்டி அப்படின்றோம்ல, இப்போ டெஸ்லா கார் வருது, பிஎம்டபிள்யூன்னு வருது, ரொம்ப அட்வான்ஸ்டு கார்லாம் வருது, டிரைவ்லெஸ் எல்லாம் வருது. இதை வந்து பார்க்கறதுக்கோ இதை சரி பண்ணுறதுக்கோ ரொம்ப டேலண்ட்டு, ரொம்ப அட்வான்ஸ்டாக வேணும். சாதாரணமாக ஒரு மெக்கானிக் ஷாப்பில் வந்து செய்திட முடியாது. அப்போ வந்து அதில் ப்ரோக்ராம்லாம் இருக்குது, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்குது. அதனால சிப்ஸில் வந்து கான்ஃபிகரேட் பண்ணணும். வெறும் சிப்பு அப்படின்னா சும்மா சாதாரணமாக இப்போ நேந்திரம் வத்தல் கிடையாது. அப்போ அந்த மாதிரி வரும்போதுன்னா செமி கண்டக்டர், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இப்படியெல்லாம் வரும்பொழுது எம்ப்ளாயபிளாக இருக்கணும், அதுக்கு நல்ல highly skilled technical know how அப்படிம்பா. இப்போ நம்ம ஃபோர்டு கார் வருது, அது எப்படி வருது அப்படின்னு தெரியல. அப்போ உற்பத்தி பண்ணால் இப்போ 15,000 பேர் இருப்பாங்க அப்படின்னா. ஆனால் ஃபியூச்சரில் என்ன அப்படின்னா, அந்த வேலையில் போடுறதுக்குள்ள ஆட்கள் குறைச்ச, இப்போ நம்ம இவ்வளோ பேர் இருந்தாலும் கூட 100க்கு 19 தான் பேர் தான் ட்ரெயின்டு அப்படிங்கிற ஒரு நிலைமை வருது. அப்போ நான் இங்கே என்ன சொல்ல வந்தேன் அப்படின்னா, இப்போ வேலை வாய்ப்பை பெருக்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு உள்ளது எதுன்னா அக்ரிகல்ச்சர் செக்டார். அக்ரிகல்ச்சர் செக்டார் கூட வீவிங் செக்டார், வீவிங்னா நெசவு தொழில், அப்புறம் கன்ஸ்ட்ரக்ஷன்ஸு, இந்த மாதிரிலாம் இருக்கு. அப்போ இவர்கள் அதுக்கு தகுந்தபடி மாடர்ன் இண்டஸ்ட்ரீஸுக்கு தகுந்தபடி அந்த தொழில்நுட்பத்தை அவர்களுக்கு ட்ரைனிங் கொடுக்க வேண்டும். அப்போ ஸ்கில் கிரியேஷன், அவங்களுக்கு அந்த தொழில்நுட்பத்தை அவங்களுக்கு வந்து கொடுக்க வேணும், அதுக்கு ட்ரைனிங் வேணும், அதுக்கு கல்வி வேணும். அப்போ அது மாதிரி செய்தாதான் அவங்கள வர முடியும். இப்போ என்ன ஆயிடுதுன்னா அன்எம்ப்ளாய்மெண்ட் அதிகமாகிட்டு கொண்டு இருக்கிறது. நான் இப்போ நீங்கள் நம்ம நேயர்கள் சாதாரணமாக தெரிந்து கொள்ள வேண்டும்னா, ஆக நம்மளுடைய குரோத் ரேட்டு சைனாவோட ஒப்பிடும்போது ரொம்ப அதிகமாக இருக்க, அவங்க 5.2 தானே இருக்கிறாங்க, 5.5 தான் இருக்காங்க. ஆனால் நம்ம 8.2 இருக்கிறோம் நம்மளுடைய குரோத் ரேட்டு அப்படின்னு சொல்கிறோம். இப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொன்று நீங்கள் ஒட்டுமொத்தத்தில் பாருங்க, அவங்களும் வந்து 140 கோடி மக்கள், நம்மளும் 140 கோடி மக்கள். அவங்க பாப்புலேஷன் குரோத்தை கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க, கட்டுப்படுத்திட்டாங்க. அதே நேரத்தில் நம்ம கட்டுப்படுத்தலை. இப்போ உலகத்துல நம்பர் 1, இப்போ 143 கோடி அப்படின்னு நம்ம, அவங்க 140. அப்போ உலகத்துல செகண்ட் லார்ஜஸ்ட் பாப்புலேஷன் சைனா. முதல்ல அது ஃபர்ஸ்ட் இருந்தது, இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் வந்துட்டோம். இப்போ இளைஞர்கள் நிறைய உள்ளதுங்கிறது நம்ம நாடு. ரொம்ப ஏஜிங் உள்ளவங்களாம் சைனாவில். நம்ம இதுல என்ன பாப்புலேஷன் அப்படின்னா கிட்டத்தட்ட 30 வயது உள்ளவங்க 65 கோடி இருக்காங்க. அப்துல் கலாம் அவர்கள் சொன்னார். இது வந்து பெரிய அசட்டு, இது செல்வம் அந்த நாட்டில். ஆனா அவ்வளோ பெரிய வேலையில இழுக்க முடியாது. அப்ப இங்க வந்து என்னன்னா, வேலையில்லா திண்டாட்டம் இருக்கிறத ஒழிக்கணும் அப்படின்னா இந்த இடத்துல தான் மாசே துங்கும் காந்தியை பற்றி நான் முதல்லலாம் சொல்லியிருக்கேன். இந்த இடத்துல அவர்கள் வந்து வடதுருவம் தென்துருவம் அப்படின்னு சொன்னாலும் கம்யூனிசமும் காந்தியம் சொன்னா ஒரு விதத்துல அவர் சொன்னது காந்தி சொன்னதும் மாசே துங்கும் ஒத்து போகிறது. அது என்ன அப்படின்னா, சரி டிரைவர் இல்லாத கார் தயார் பண்றீங்க, டிரைவர் இல்லாத ட்ரெயின் இப்போ சென்னையிலையும் வந்துடுச்சு. ஒரு மெட்ரோ ட்ரெயின் வந்து என்ன பண்ணாங்க, இது எலக்ட்ரிக் ட்ரெயின் வந்து டிரைவர்லெஸ். சரி, டிரைவர்லெஸ் இல்லாமல் ஆட்டோமேட்டிக்காக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் போகுது. அப்படிலாம் ஒரு கேள்வி வருது, இவ்வளவு அட்வான்ஸ்மெண்ட்டும் யாருக்காக எதுக்காக நீ செய்கிற?
எல்லா மக்களுக்காக. இஸ்லாம்ல சொல்ற மாதிரி எல்லா புகழும் இறைவனுக்குன்னா, இந்த நாட்டில் வந்து ஓடுகின்ற ஆறு, விளைகின்ற காடு, மலை, மினரல்ஸு, அதாவது தாது பொருள்கள், காட்டு வளம், மலை வளம், நீர் வளம், கடல் வளம் எல்லாம் யாருக்கு? இந்த மக்களுக்கு, எல்லாம் இந்த பிறந்த மக்களுக்கு சொந்தம். அப்ப ஒரு சிலர் மட்டும் அதை இந்த விஞ்ஞான தொழில்நுட்பம் பயன்படுத்தி சௌரியமாகிறது, மற்றவர்கள் வறுமையிலும் ஏழ்மையிலும் வேலையில்லா திண்டாட்டத்திலும் இருந்தால் அது சமூக நீதி அல்ல, அது கிராஸ் இன்ஜஸ்டிஸ். அப்பதான் இங்க நம்ம பார்க்க வேண்டியிருக்கு, விவசாயத்துல உலக உற்பத்தியில ஒரு ஏக்கருக்கு வந்து கிட்டத்தட்ட சராசரி 6000 கிலோ எடுக்கிறாங்க. நம்ம 2000க்கு மேல போல 1800 800. இதுக்கு சரியான நில சீர்திருத்தம் செய்ய வேண்டியிருக்கு. அது மட்டும் இல்ல, உழுபவனுக்கு நிலம் கொடுக்க வேண்டியிருக்கு. அப்ப உற்பத்தியை வந்து சொந்த நிலக்காரன் வந்து அதிகரிக்க செய்கிறான், ப்ரொடக்ட் அதிகமாகுது. இப்ப இருக்கின்ற யூத்து இளைஞர்களை வேலையில் அமர்த்துவதற்கு அவங்களால முடியாது. இப்ப நம்ம தமிழக முதல்வர் வந்து 7616 கோடி ரூபாய் வாங்கிட்டு வந்து இதெல்லாம் ஆரம்பிக்கிறார். ரைட்டு, வேலை அதுக்கு தகுந்தபடி எண்ணிக்கை வருமா அப்படின்னா வருவதற்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஹைடெக்கு வர்றதெல்லாம் வந்து செமி கண்டக்டர் இதை மாதிரி எல்லாம். நானே முதல்ல ஒன்று சொல்லணும், குஜராத்தில் வந்து $2.5 பில்லியன் போட்டாலும் வேலை எவ்வளோ உற்பத்தினா 5000 பேர். அந்த ஒருத்தவங்களுக்கு அந்த வேலையை உற்பத்தி பண்ணுவதற்கு ஆன செலவு 350 கோடி. அது மாதிரி இங்கேயும் நடந்துகிட்டு இருக்கு. அப்ப நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. நான் சொன்ன ரீலுக் அட் our policy, நம்மளுடைய எக்கனாமிக் பாலிசியை பார்க்கணும். ஒரு சிலர் சௌரியமாக இருப்பது, பொருளாதாரத்துல ஒரு பக்கம் வருவாய் பெருகி கொண்டே இருக்கிறது, அதே போதும் அப்படின்னு நம்ம முடியாது. அது எல்லாருக்கும் போயாகணும். ப்ரொடக்ஷன் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் பகிர்வு டிஸ்ட்ரிபியூஷன் இருக்கணும். அதான் இப்ப இதை சொல்லி நம்மளுடைய இதை முடிக்கலாம். எப்படின்னா, சைனா விட நம்ம குரோத் ரேட் ரைட்டு, ஆனா அவனது 18 ட்ரில்லியன் எக்கானமி. இங்க நம்மளுது வந்து என்ன 3.7 ட்ரில்லியன் தான் பார்க்கணும். 6 மடங்கு நம்ம விட பெரிய பொருளாதாரம். அப்ப நம்ம என்ன சொல்ல வேண்டியிருக்கு அப்படின்னா, வேலையில்லா திண்டாட்டம் 9.1. அப்ப பொருளாதாரம் வளர்ந்து போகுது பெருகுதுன்னு மட்டும் போறாது, வேலையில்லா திண்டாட்டம் குறைந்து கொண்டே இருக்கணும், வேலை வாய்ப்பு பெருகி கொண்டே இருக்கணும். அதனால பாத் ஆஃப் குரோத் இருக்குல்ல, இந்த வளர்ச்சி பாதை என்பது ஏழைகளுக்கு நடுத்தரம் உள்ளவர்களுக்கு சாதகமாக இல்லை. எனவே இந்த எல்லா உற்பத்தியும் எல்லாரிடம் சென்றடைய வேண்டும். அதுதான் சமூக நீதி. அதை நோக்கி திட்டங்கள் வகுத்து செயல்படணும். இதுதான் வந்து கொள்கை முரண்பாடு, கொள்கை ஃபெயிலியர்.
ஒரு சிலர் சௌரியமா இருப்பதற்கு நாம் ஏன் இவ்வளவு கடன் வாங்க வேண்டும், இவ்வளவு செய்ய வேண்டும் அப்படி என்பதை பார்க்கும்போது விவசாயத்துறை, தொழில்துறை இது ரெண்டையும் கவனிக்க வேண்டும். விவசாயத்துறை பல மடங்கு பெருக்க வேண்டும், அதனுடைய உற்பத்தி பெருக்க வேண்டும். அதை கவனிக்கப்படவில்லை. எனவே உற்பத்தியை மட்டும் சொல்லி பெருமைப்பட முடியாது சீனா விட. ஆனா வேலையில்லா தண்டதை ஒழித்து எல்லாருக்கும் இந்த பலன், வளர்ச்சி பலன் கிடைத்தால்தான் அது சிறந்த பொருளாதாரம், முன்னேற பொருளாதாரம் முடியும். இதை நம் நேயர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.